அண்ணாமலை போட்ட போடு மௌனம் கலைத்த மா சுப்பிரமணியம், காலகெடு முடிவடைகிறது, மலை எடுக்க போகின்ற அடுத்த அவதாரம் என்ன? இந்த விஷயங்களை தான் நம்ம விரிவா இந்த வீடியோல பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த விவசாய யூடியூப் சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப முதல்ல நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்களா இருந்தாலும் சரி, நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சேகர்பாபு அவர்களா இருந்தாலும் சரி, நேத்து பத்திரிகையாளரை சந்தித்திருக்கின்றார்கள். அதை கேட்டு வந்துருங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம விரிவாக பார்க்கலாம். அண்ணாமலை அடுத்தது என்ன அவதாரத்தை எடுக்க போறாரு அப்படின்ற விஷயத்தையும் நாம சேர்த்தே பார்க்கலாம்.
அதாவது அவர் வந்து குற்றச்சாட்டே சொல்லாத நாள் இருந்தால் தான் நீங்கள் கேள்வியை கேட்கணும். இப்போ திரும்ப குற்றச்சாட்டு வச்சா சரியா இருக்குமா? அந்த குற்றச்சாட்டில் ஈடுபட்டவர் அவர் தான் சொல்கிறோம், என்ன பதில் சொல்லுவார்? அது வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசக்கூடாது.
இல்லை
ஆதாரங்களால் வெளியிடலாம், நீதிமன்றத்தை அணுகலாம். மடியிலே கனமில்லை எங்களுக்கு, வழியிலே பயமில்லை, எது வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
ஒரு செய்தியை சொல்லிடுறோம். என்னன்னா, இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த சம்பவம் இன்னைக்கு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. பொதுவாக இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கிறத நானும் கூட பார்த்தேன். அவர் என் பேர்ல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சண்முகங்கிற வட்ட செயலாளர் எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு சொல்றாரு. இது ஒரு குற்றச்சாட்டா? என் கையில 83 வட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரு மாவட்ட செயலாளர். என் தலைமையில் இருக்கிற நிர்வாகத்தில் 82 வட்ட செயலாளர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு எனக்கு 10 பேர் 15 பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அவர் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியனுக்கு ஃபோன் பண்ணாரு, எனவே மா சுப்பிரமணியனை விசாரிக்கணும்னு சொல்றாரு. இது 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 என்ன குற்றச்சாட்டுன்னு எனக்கும் தெரியல, அவருக்கு தெரியுமான்னு தெரியல.
முதல்ல சேகர் பாபு அவர்கள் சொல்லுகின்ற விஷயத்துக்கு நாம வரலாமே. அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வைக்காத நாள் ஏது அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் உண்மையா பொய்யா? அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு நீங்க இதுவரைக்கும் என்ன பதிலளித்திருக்கிறீங்க? மக்கள் பிரச்சனையா? அந்த மக்கள் பிரச்சனைய நீங்க என்ன தீர்த்திருக்கிறீங்க? இல்ல சட்ட பிரச்சனையா? என்ன சட்ட பிரச்சனையை தீர்த்திருக்கீங்க? இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கால் டீடைல் ரெக்கார்டு எடுத்து வெளியிட்டிருக்கிறார். ஆதாரத்துடன் தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டை வச்சிருக்கின்றார். சோ இந்த குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன? கேட்டா இந்த குற்றச்சாட்டுக்கு அத்தனைக்கும் காரணமே வந்து அண்ணாமலை தான் அப்படின்னு நாம திருப்பி சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு? மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல அப்படின்னு நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்லுகின்றார். இது சேகர் பாபு சொல்லலாம், ஆனா பக்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் சொல்லுவாரா? ஏம்பா அண்ணாமலை வச்ச குற்றச்சாட்டுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், வா போலாம் அப்படின்னு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை அழைக்கின்றார். ஆனா மா சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறுத்தி இதற்கு நான் விளக்கம் அளிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளிக்கின்றார். மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு நன்றா தெரியுது, அண்ணாமலை பிடித்திருக்கின்ற கொம்பு புளியங்கொம்பு, இது அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனையை உருவாக்கக்கூடியது. அதனால ஆரம்ப காலகட்டத்திலேயே அண்ணாமலை வச்ச குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லலாம்.
ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் 48 மணி நேரம் நான் வெயிட் பண்ணுவேன். இந்த வீடியோ பார்ப்பதுக்குள்ள 24 மணி நேரம் முடிஞ்சிட்டு இருக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு 24 மணி நேரம் நாளைக்கு இதே நேரத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் இன்னும் பல ஆவணங்களை வெளியிட்டு அந்த ஆவணங்கள் யார் யாரெல்லாம் இந்த பாலியல் வன்புணர்வுல தொடர்பு இருக்கிறாங்க என்பதை பற்றி அம்பலப்படுத்த போது. அதனால அண்ணாமலையுடைய அவதாரம் இப்ப எடுத்ததை விட அடுத்தது வாமன அவதாரமாக இருக்க போது. அதாவது மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் பாஜகவில் இன்னைக்கு தலைவராக இல்லாம இருக்கலாம். ஆனா அவருடைய அதிரடிகள் IPS அதிகாரி என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இறங்குவாங்களோ அது மாதிரியான ஒரு நடவடிக்கை இருக்க போது. அதை மா சுப்பிரமணியம் அவர்கள் புரிந்து கொள்கின்றார். அதனால நாம அண்ணாமலை வச்ச குற்றச்சாட்டுக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு பதில் சொல்லிவிடலாம். அண்ணாமலையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீடு எடுத்து கொடுத்திருக்கிறாரு. அந்த லீடு என்னன்னு பாத்தீங்கன்னா, வட்ட செயலாளர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கிட்ட 2 முறை பேசினார் அப்படின்றது தான் அண்ணாமலை கொடுத்த லீடு. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரன் கிட்ட 13 முறைக்கு மேலாக பேசிய கோட்டூர் சண்முகம் அமைச்சரிடத்துல அதே தருணத்துல அதே நாள்ல பேசியிருக்கிறான். ஞானசேகரனுடன் நம்ம அமைச்சர் போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அந்த ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காக கோட்டூர் சண்முகம் களத்துல இறங்கியிருக்கான். சோ அந்த கோட்டூர் சண்முகம் வந்து திடீர்னு நம்ம அமைச்சர்கிட்ட ஏன் பேசணும் அப்படின்றதுனால இந்த வழக்குல தொடர்புடையவன் அமைச்சருடனும் இருக்கின்றான், இந்த கோட்டூர் சண்முகத்துடனும் இருக்கின்றான். சோ இது முக்கோண காதல் மாதிரி முக்கோண விஷயமா இருக்குது. அதனால முக்கிய புள்ளியா இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஞானசேகரனை காப்பாற்றும் வேலையில இறங்கின கோட்டூர் சண்முகத்திட்ட 2 முறை ஏன் பேசினாரு, அதற்கான விவரத்தை சொல்லணும் அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்கின்றார். ஆனா மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன நினைக்கிறாரு, வட்ட செயலாளர்கிட்ட பேசுறதெல்லாம் சாதாரண விஷயம் தானப்பா, என் கீழே 83 வட்ட செயலாளர் இருக்கிறாங்க, அவங்க அனுதினமும் ஒரு 10ல இருந்து 15 பேர் என்கிட்ட பேசுவாங்க, இதெல்லாம் புதுசா, இது என்ன குற்றச்சாட்டு, இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்றது அப்படின்னு சொல்லிவிட்டு, அப்பா சாமி ஞானசேகரனுடன் நம்ம நின்னு போட்டோ எடுத்திருக்கிறோம், ஞானசேகரன் வீட்டுல போய் சாப்பிட்டு இருக்கிறோம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, ஏன் அவன் வீட்டுல போய் சாப்பிட்டீங்க, ஏன் அவனுடன் போட்டோ எடுத்தீங்க? திமுக அனுதாபியா இருக்கிறான், அந்த திமுக அனுதாபி வீட்டுல போய் சாப்பிட வேண்டிய கட்டாயம் என்ன? கட்சிக்காரன் வீட்டுல போய் சாப்பிடலாம், வட்ட செயலாளர் வீட்டுல போய் சாப்பிடலாம், ஆனா எந்த விதத்திலும் தொடர்பே இல்லாத திமுக அனுதாபி, கட்சி பதவியும் இல்ல ஆட்சி பதவியும் இல்ல, அவன் வீட்டுல போய் கட்டு கட்டுன்னு கட்டுறீங்களே, ஏன் கட்டுறீங்க அப்படின்ற விஷயத்த அண்ணாமலை கேட்கலப்பா. ஏன்னா ஞானசேகரனுடன் நம்ம அமைச்சர் நின்று போட்டோ எடுத்த விஷயமா இருக்கலாம், ரெண்டாவது அவங்க வீட்டுல சாப்பிட்ட விஷயமா இருக்கலாம். அதுக்கு நம்ம அமைச்சரால் பதில் சொல்ல முடியாது. அப்படி பதில் சொல்ல முடிஞ்சிருந்தா ஞானசேகரனுடன் எதற்காக மா சுப்பிரமணியம் அவர்கள் போட்டோ எடுத்தார் அப்படின்னு அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து விட்டு அந்த விஷயம் விஸ்வரூபம் எடுக்கின்ற பொழுது மா சுப்பிரமணியனை நோக்கி கை நீட்டுகின்ற போதே விளக்கம் அளிச்சிருப்பார்.
அவருக்கு அன்னைக்கு விடை தெரியல, இன்னைக்கும் விடை தெரியல. விடை தெரிஞ்சிருந்தா ஞானசேகரன் கூட ஏன் நான் போட்டோ எடுத்தேன் அப்படின்றது சொல்லியிருப்பார். அப்பா இப்போ வட்ட செயலாளர் தான் என்கிட்ட பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுனால எங்கிட்ட தான் ஏகப்பட்ட வட்ட செயலாளர் இருக்கிறாங்க, அவங்க பேசுற மாதிரி தான் இவங்களும் பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா? இதுக்கெல்லாமா கூடமா விசாரிப்பாங்க? அண்ணாமலை சொல்றதுல என்ன லாஜிக் இருக்குது? மா சுப்பிரமணியம் அவருடைய முகத்தை பாத்தீங்களா, கொஞ்சம் பிரகாசம் இருக்கும். அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்குல தீர்ப்பு வராத பொழுது நம்ம அமைச்சருடைய முகத்தை பாருங்களேன், இந்த அளவுக்கு ஒரு புத்துணர்வும் இல்லை. ரெண்டாவது ஏதோ இழந்தது போலவே இருப்பாரு. நம்ம முதலமைச்சருடன் இரண்டரை நெருக்கமா இருப்பாரு நம்ம அமைச்சர் மா சுப்பிரமணியம். ஆனா அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு வந்த உடனே விசாரணைக்கு நம்ம முதலமைச்சருடன் இவர் நெருக்கமா இருப்பதை தவிர்த்து விட்டார். இல்ல முதல்வர், ஏப்பா மா சுப்பிரமணியம் உன் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்துக்குது, என்னோட வராதப்பா அப்படின்னு சொல்லிட்டாரா என்னவோ தெரியல. அதாவது மா சுப்பிரமணியம் அவர்கள் மாவட்ட செயலாளர் இருக்கின்றார். அங்க நடக்கக்கூடிய எந்த ஒரு விழாவிலையும் வந்து நம்ம முதலமைச்சர் கலந்துக்கல, அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொள்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்புள்ளிலாம் கலந்துக்கிறாங்க. ஆனா துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ இந்த தீர்ப்பு வருகின்ற வரைக்கும் கலந்து கொள்ளவே இல்லை. அதனால மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த வழக்கு நடக்கின்ற போது ஏதாவது நம்மளையும் தொடர்பு படுத்தி விடுவாங்களோ என்ற ஒரு அச்சம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்திருக்குது. அதனாலதான் கடந்த காலங்கள்ல அவர் முகத்துல மலர்ச்சியே பார்க்க முடியல. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாலும் இந்த நம்பர்ல இருந்து மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு ஒரே நாள்ல 2 முறை போன் பண்ணிருக்காங்க என்று சொன்ன பிறகும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டு எழுந்து போறாரு.
கேள்வியை கேட்கணும். திரும்ப குற்றச்சாட்டு வச்சா சரியா இருக்குமா?
இப்ப மட்டும் என் முகத்துல மலர்ச்சி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வழக்கு விசாரணை முடிந்து போய்விட்டது.
அந்த குற்றச்சாட்டுல ஈடுபட்டவர் அவர் தான் சொல்றோம், என்ன பதில் சொல்லுவாரு? மாசமிட்டரோ மாதா புத்திரரோ என்று பேசக்கூடாது.
இந்த வழக்கு விசாரணையானது மேல்முறையீட்டுக்கு போக போதே அன்றி மறு விசாரணைக்கு போக போறதில்லை.
ஆதாரம் இருந்தால் வெளியிடலாம், நீதிமன்றத்தை அணுகலாம், மடியிலே கைகளை வைத்து வழியிலே பயணித்து.
ஒருவேளை மறு விசாரணைக்கு போனாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ இந்த வழக்குல யாரெல்லாம் தொடர்புல இருக்கிறாங்க அந்த வேரெல்லாம் தோண்டி எடு. அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கால் டீடைல்டு ரெக்கார்டு இருக்கு இல்லையா, அந்த கால் டீடைல்டு ரெக்கார்டை கொண்டா ஏன் மா சுப்பிரமணியம் அவர்கிட்ட வந்து கோட்டூர் சண்முகம் பேசினாரு? கோட்டூர் சண்முகத்துக்கும் மா சுப்பிரமணியத்துக்கும் கட்சி ரீதியா தொடர்பு, ஆனா கோட்டூர் சண்முகத்துக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன தொடர்பு? ஏன் 24 மணி நேரம் கோட்டூர் சண்முகம் வந்து ஞானசேகரன் கிட்ட பேசணும்? அப்படி பேசிவிட்ட பிறகு கோட்டூர் சண்முகம் காவல்துறை அதிகாரி கிட்ட எதற்காக பேசணும்? காவல்துறை அதிகாரி கிட்ட பேசிட்ட பிறகு அண்ணா பல்கலைக்கழகத்துடைய கேட் இன்சார்ஜா இருக்கக்கூடிய நடராஜன் கிட்ட ஏன் பேசணும்? நடராஜன் கிட்ட பேசிட்டு அப்புறம் மா சுப்பிரமணியன் கிட்ட ஏன் பேசணும்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு என்ற வட்டத்துக்குள்ள நம்ம மா சுப்பிரமணியம் அவர்களும் வருகின்றார் என்ற ஒரு சந்தேகம் எழுந்துச்சுன்னா மறு விசாரணை செஞ்சாங்கன்னா நம்ம அமைச்சரை கூப்பிடுவாங்க, அதனால அவர் பயந்துருக்கலாம். ஆனா இனிமே மறு விசாரணை கிடையாது, மேல்முறையீட்டு விசாரணை மட்டும்தான். அந்த மேல்முறையீட்டு விசாரணை கூட ஞானசேகரனுக்கு அதிகப்படியான தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அவன் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய பிரிவுகளை பாருங்க, அந்த பிரிவுக்கும் ஞானசேகரனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனையும் பாருங்க. சோ சட்டம் சொல்லாத தண்டனையை ஞானசேகரனுக்கு வழங்கியிருக்கிறாங்க. ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி தான், பிரிவுகள் சரியா தான் போட்டிருக்காங்க, ஆனா தண்டனை அதிகம், அதை குறைக்கணும் அப்படின்னு மேல்முறையீட்டுக்கு போக போறாங்க. ஞானசேகரன் மீது போடப்பட்டிருக்கின்ற பிரிவுகள்ல ஞானசேகரனுக்கு ஜாமீன் வழங்கணும். ஏன் ஜாமீன் வழங்கணும் அப்படின்னும் போது, 8வது ஒரு பொண்ணு படிக்குது, அப்பா இல்ல அம்மா மட்டுங்கிறாங்க, 2 மனைவிமார்கள் இருக்காங்க, ஒரு மனைவி ஓடி போயிட்டாங்க. ஸோ எல்லா மனைவிமார்களும் ஞானசேகரனை நம்பி வாங்கி தின்னுட்டாங்க, வீடே கடன்ல முழுகுது. ஸோ நீங்க ஜாமீன் கொடுத்தீங்கன்னா தான் நாங்க போய் அதை ஏதாவது சரி பண்ண முடியும், அதனால இந்த வழக்குல ஜாமீன் வழங்கலாம் அப்படின்றதுக்காக மேல்முறையீட்டுக்கு போக போறாங்க. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் மறைக்கப்பட்டிருக்கிறாங்க, அதனால மீள் விசாரணை செய்யணும் அப்படின்னு மேல்முறையீட்டுக்கு போகவே போறதில்லை. ஞானசேகரன் வந்து நான் குற்றமே செய்யல அப்படின்னு தான் சொல்ல போறான். என்னுடன் இவங்கெல்லாம் சேர்ந்துகிட்டு குற்றம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல போறதில்லை. அதனால நம்ம மா சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பா ஒரு பிரச்சனை தீர்ந்தது, காவல்துறை ஞானசேகரனை தவிர வேற யாரும் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இனி விசாரணை வளையத்துக்குள்ள நம்ம வரப்போறதில்லை அப்படின்னு தீர்ப்பு வரைக்கும் காத்திருந்தவர் தான் இன்னைக்கு ஞானசேகரனுடன் போட்டோ எடுத்ததுக்கான கேள்வியை அண்ணாமலை கேட்கல. ஞானசேகரன் வீட்டுல போய் சாப்பிட்டது தொடர்பாக அண்ணாமலை கேள்வி கேட்கல. ஆனால் கோட்டூர் சண்முகம் வட்ட செயலாளர், அந்த வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய நம்ம மா சுப்பிரமணியன் கிட்ட ஏன் பேசினார்னு கேட்டாங்க. சோ கட்சி ரீதியா பேசியிருக்க போறாங்க, இதுக்கெல்லாம் விளக்கம் அளிக்க வேண்டுமா அப்படின்னு மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து குஷியா இருக்கிறாருங்க. ஆனால் அண்ணாமலை சொல்லுகின்ற விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய சேகர் பாபு அவர்கள் வந்து கேட்டிருக்காரு அண்ணாமலை பார்த்து, ஆதாரத்துடன் அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. இப்ப முதல் கட்டமாக அண்ணாமலை வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டு கால் டீடைல்டு ரெக்கார்டு தான், யார் யாருடன் பேசினாங்க அப்படின்ற ரெக்கார்டு தான். 48 மணி நேரத்துக்குள்ளாக பதிலளிக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட அண்ணா பாலியல் வழக்குல யாருக்கெல்லாம் நேரடி தொடர்பு இருக்குது, ஞானசேகரனே வந்து யார் யார் இடத்தெல்லாம் பேசியிருக்கிறான், சோ ஞானசேகரனுக்கும் காவல்துறை உயர் அதிகாரியா இருக்கிறாங்களே அவங்களுக்கும் என்ன தொடர்பு? உயர் அதிகாரியுடைய பெயரை நேற்று அண்ணாமலை வெளியிடவில்லை மரியாதை நிமித்தமாக. ஆனா விளக்கம் அளிக்கவில்லை என்றால் 48 மணி நேரத்துக்குள்ளாக இன்னும் பல டீட்டெயில விட போறேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அப்போது காவல்துறை அதிகாரியுடைய பெயரும் வெளியே வரும். அப்படி காவல்துறை அதிகாரியுடைய பெயர் வந்த உடனே அந்த காவல்துறை அதிகாரி இடத்துல எத்தனை பேர் பேசியிருக்கிறாங்க, அவங்க பெயர்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் இந்த விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறாரு அண்ணாமலை.
அண்ணாமலை எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு கிடைத்திருக்கின்ற ஆதாரமே குறைவுதான். ஆனா காவல்துறைக்கு கிடைத்திருக்கின்ற ஆதாரம் ரொம்ப அதிகம். நம்ம கால் டீடைல் ரெக்கார்டு மட்டும் தான் எடுத்துக்கோம். ஆனா வாட்ஸ்அப்ல பேசின விவரங்களையும் காவல்துறை கைப்பற்றிருக்குது. இப்படி எல்லாமும் ஆதாரங்களை கையில வச்சிருக்கக்கூடிய காவல்துறை வந்து இந்த வழக்குல யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்களோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு விசாரித்திருக்கலாம். ஏன்னா இந்த பாலியல் வழக்குல உண்மையான குற்றவாளி கைதாகாத பொழுது அந்த பெண்ணுக்கான நீதி சரியான நீதியா இருக்காது. அவசர கோலத்துல அள்ளி தெளித்த மாதிரி இருக்கிறது. அதனால உண்மையான குற்றவாளியை நாம பிடிக்கின்ற பொழுதுதான் இந்த பெண் மட்டும்தான் பாதிப்படைஞ்சாங்களா இல்ல இன்னும் பல பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அரக்கோணத்துல தெய்வ சாயலோ தெய்வ செயலோ ஒருத்தர் சொன்னாங்களே, தப்பு, தேவ செயல், அந்த தேவ செயல் செஞ்ச மாதிரி இந்த ஞானசேகரன் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறார். தேவ செயல் என்ன பண்ணா, திமுக இருக்கக்கூடிய பெரிய பெரிய புள்ளிகளுக்கெல்லாம் 20 வயது கொண்ட பெண்களை திருமணம் செய்து ஏமாற்றி அந்த பெண்களை விருந்து படைத்திருக்கின்றான். பொள்ளாச்சியிலாவது 9 பெண்கள் தான் பாதிப்படைஞ்சாங்க. ஆனா அரக்கோணத்துல 20 பெண்களுக்கு மேலாக பாதிப்படைஞ்சிருக்கின்றார்கள். சோ இந்த மாதிரியான விவரங்களும் விஷயங்களும் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கிலையும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால காவல்துறை கிட்ட எங்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலும் இருந்தாலும் குற்றவாளியை தப்பிக்க விட்டிருக்கின்றார்கள். 48 மணி நேரம் கழித்த பிறகு அதனுடைய டீட்டெயிலை நான் விடுறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் களத்துல இறங்கி இருக்கிறாரு. சோ அண்ணாமலையுடைய அடுத்த அவதாரம் காவல்துறை அதிகாரியுடைய பெயர் வெளியே வரப்போகுது. அமைச்சர் வந்து இன்னும் யார் யார்கிட்டலாம் அவரு பேசியிருக்கின்றார் என்ற விஷயத்த சொல்ல போறாங்க. ஏன்னா வட்ட செயலாளர் தான் மா சுப்பிரமணியன் கிட்ட பேசினாங்க இல்லையா? இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் யார் யார்கிட்ட பேசினாரு அப்படின்னு தெரிவிக்க போறாரா, இல்ல ஞானசேகரன் கிட்ட நேரடியாகவே அமைச்சர் பேசின விஷயத்தை வெளியிட போறாரா? 48 மணி நேரத்துக்கு பிறகு இருக்குது பாரு அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. என்ன பண்ண போறார் என்ற விஷயத்தெல்லாம் நம்ம பொறுத்து பார்க்கலாம். கடைசி வரைக்கும் நம்முடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பதிலளிக்காத ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஞானசேகரனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றதான். யோ, அதுக்கு பதில் தெரிந்தா அவர் சொல்ல மாட்டாரா? விளக்கம் அளிக்க முடியாத காரணத்தினால தானே அவர் பத்திரிகையாளர்களே சந்திக்காம தலைமறைவா இருந்துகிட்டே இருந்தாரு. அதுக்கெல்லாம் விட என்னைக்கும் கிடைக்க போறது இல்லையா? ஒருவேளை 48 மணி நேரம் கழிச்சு அண்ணாமலை அதற்கான விவரங்களை வெளியிட்டாதான் ஆச்சு. இல்லைன்னா நமக்கு ஏமாற்றம் தாயா. சரி, என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அடிச்ச அடினாலதான் மா சுப்பிரமணியம் அவர்கள் இன்னைக்கு வாய் திறந்திருக்கின்றார், மௌனத்தை கலைத்திருக்கின்றார். இல்லைன்னா யார் யாரோ கேட்டாங்க, யார் இந்த சார் என்று, இல்ல ஞானசேகரன் எதற்காக போட்டோ எடுத்தீங்க, எதற்காக சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரோ கேட்டாங்க, யாருக்குமே பதில் சொல்லல. ஆனா அண்ணாமலை போட்ட போடு நேத்து முழு விவரத்தையும் வெளியிட்டு ஆதாரத்தை அம்பலப்படுத்தின பிறகு இதுக்கு மேலே நாம மௌனம் காத்தோம் என்றால் மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. மடியில கனம் இருக்கு, வழியில பயம் இருக்கு, அதனால தான் என் வாய் திறக்க மறுக்கிறான் அப்படின்னு முடிவு வந்துருவாங்க. அதனால நாம ஏதாவது சொல்லணும் அப்படின்றதுக்காக சேகர் பாபு அவர்கள் அண்ணாமலை பொத்தம் பொதுவா குற்றச்சாட்டு வைக்கிற மனுஷன், அதுக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்றது அப்படின்னு எழுந்து போகின்ற போது, சும்மா ஐயோ பிரச்சனை பண்ணிட்டு போறான் பெருசா, நான் அதுக்கு விளக்கம் அளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளித்துட்டு போயிருக்கின்றார். ஸோ அண்ணாமலை 48 மணி நேரத்துக்குள்ளாக யார் யாருக்கெல்லாம் நெருக்கடி தரப்போறார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு நீங்க ஆவலா இருக்கிற மாதிரி நானும் ஆவலா இருக்கிறேன். பொறுத்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி நண்பர்கள்.